மா கொஞ்சமாவது நல்லா இருக்கா ஆமா சார் பசிங்கமா தான் இருக்கு அறிவு இருக்கா மூளை இருக்கா சைக்கிள்ல வர திமுரு ரோட்ல யார் வராங்க போறாங்கன்னு பாக்குறதுல்ல நான் எப்படி ரோட்ல நடக்கிறது நடக்காதீங்க போடுங்க உங்களை சும்மா விட போறதில்ல பொண்ணுன்னா லட்சணமா அடக்க உடக்கமா வரவானா வேணாம் கண்ணா பின்னா எங்கயோ பாத்துக்கிட்டு சார் நான் எங்கேயும் பாக்கல சார் உங்களையே தான் பாத்துக்கிட்டு இருந்தேன் அது என்னன்னு தெரியல உங்க முகத்துல அப்படியே ஒரு தேஜஸ்ஸு அப்படியா ஆமா சார் உங்கள பாத்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுச்சு யாருப்பணி என்னமா இங்க தகராது அது வந்து அப்புறமா சொல்றேன் இது பாருங்கம்மா

இந்த அழுக்கு டிரெஸ்ஸோட ஆபீஸ்க்கு போனா கெட் அவுட்னு கத்துவாரு இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு போகாமலே இருக்க முடியாது ஏற்கனவே நான் லேட் எப்போ வீட்டுக்கு போய் எப்போ டிரெஸ் மாத்தி என் வீடு பக்கத்துல தான் இருக்கு என் கூட வாமா புதுப்படையா இருக்கே கிராமத்துல என் அண்ண மக இருக்கா அவளுக்காக இதை எடுத்து வச்சேன் ஆபத்துக்கு தோஷம் இல்ல நீ கட்டிக்குமா ரொம்ப நன்றிமா சாயங்காலம் ஆபீஸ்ல இருந்து வரப்போ திருப்பி கொடுத்துற ஏன் சூரிய என்ன ஏதோ ட்ரெஸ் எதுவா இருந்தா உனக்கு என்ன

நீ போலீஸ் போலீஸ்க்கு சீக்கிரம் கொலைகாரனுக்கு இவ்ளோ மரியாதையா புடிங்க அவனிங்க

பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து வந்து ஹோட்டலை எழுச்சிருவா அப்புறம் மாமிக்கு தானே ஐயோ எல்லாரும் சேர்ந்து குழப்பறீங்க மாமி நீங்க கொஞ்சம் உட்காருங்க என்ன நடந்ததுன்னா நான் ரோட்ல போயிட்டு இருந்தே

யாருங்க உள்ள வீட்ல யாரும் இல்லையா அம்மா யாருங்க அய்யய்யோ நீங்களா கொக்கோல மூச்சாம் சத்தம் போட்ட சார் மிஸ்டர் ஐயா பிரதர் அண்ணே அண்ணே என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க நான் ஒரு தப்பு செய்யல செஞ்சேன் தப்பு செஞ்சேன் எனக்கு வேலை கிடைக்கும்னு ஆசையா நான் இன்டர்வியூக்கு வந்தா என்ன கொலைகாரன் சொல்லி கலாட்டா பண்ணி ரகுல பண்ணி ஆபீஸ விட்டே துரத்திட்டேன் நான் துரத்துல நீங்களா ஓடிட்டீங்க நான் ஓடலன்னா என்ன பிடிச்சு ஜெயில்ல எல்லாம் போட்டிருப்பாங்க இதெல்லாம் நீங்க கொலை பண்றதுக்கு முன்னாடியே யோசிச்சு இருக்கணும் சார் அப்போ என்ன கொலைகாரன்னே முடி பண்ணியா திண்ண சட்டை எல்லாம் கரையா இருந்ததே சட்டையில சிவப்பு கரா இருந்தா அவளா குலகாரனா அப்போ இந்த நாட்டுல ஒரு பையன் கூட ஹோலி பண்டிகையை கொண்டாட முடியாது இதை பாரு பொண்ணு என் சட்டையில பார்த்தது பெயிண்ட் செவப்பு கலர் பெயிண்ட் ஓஹோ ஒருத்தைய மேல கொட்டிட்டான் அப்படியா சரிங்க நான் போயிடுவேன் அவ்வளவு சீக்கிரமா நீ போயிட முடியுமா முதல்ல நீ எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்த புடவை கொடுத்துட்டு போலான்னு தான் புடவைய கொடுக்கலாம்னு வந்தியா உம் இந்த வீட்டுல ஒரு பெரியம்மா அவங்கதான் எனக்கு கொடுத்தாங்க நான் சைக்கிள்ல வரப்போ கீழே விழுந்துட்டேன்னா டிரெஸ் பூரா சேரா போச்சு அத பார்த்து அந்த பெரியம்மா பரிதாபப்பட்டு ஓ அந்தம்மா அம்மா கொடுத்த புடவையா இது புடவை கழட்டு

நல்லா திரும்புங்க பார்வதி பதகே பார்வதி என்னடா வாசிக்கிற நல்லா வாசிதா பார்வதி பதகே பரமசுவையா சொல்றானே இது கர்நாடக சங்கீதம்டா விடா குத்தாடி மேல வாசிக்கிற என் குரு இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காரு முடிஞ்சா என் தாளத்துக்கு நீ பாடு அரவிந்தானந்த சுரா சுர சொனா சுந்தர சரண அரவிந்தானந்த சுந்தர அரவிந்தானந்த பரா பரமேஸ் பரா பா இருங்க நான் எவ்வளவு உழைச்சி இழைச்சு பாடிக்கிட்டு இருக்கேன்

உருதலை ராகும் ஐயோ பார்வதி ஆபீஸ்ல இருந்து கலச்சு போய் வந்திருக்கேன் முடிஞ்சா ஒரு வா காப்பி குடு ஏ என்ன போட்டு இப்படி சித்திர பண்ற சித்திர பத வதையா எங்க தாத்தாவுக்கு தாத்தா முனியாண்டி பாகவதரோட பாரம்பரியல வந்தவனா என்ன இப்படி எல்லாம் இன்சல்ட் பண்ணாதீங்க முனியாண்டி மிலிட்டரி ஹோட்டல்னு கேள்விப்பட்டிருக்கேன் முனியாண்டி பாகவதர் பாகவதர்கா கேள்விப்பட்டதே இல்லையே முனியாண்டி விலாஸ் உங்கிறதுலயே இருங்க சில பேருக்கு தாங்க கற்பூர வாசனை தெரியும் இந்த குடும்பத்தை ஒரு கலை குடும்பமா கொண்டு வரணும்னு இவனுக்கு தபலாக்கத்து கொடுக்குறேன் சூர்யாவை வீண கிளாஸ்க்கு அனுப்புறேன் நான் பாடுறேன் நீங்கள ஏதாவது கத்துக்குங்க நானா எனக்கு தான் எதுவுமே வராது அட்லீஸ்ட் ஜால்ரா படவாத கத்துக்குங்க அத இனிமே கத்துக்கணுமா அதான் போட்டுக்கிட்டே இருக்கேன் ஹலோமா இரு இரு என்ன நீ காலையில சுடிதார் Dressல போனே இப்ப படவை சுத்திட்டு வந்திருக்க அதானே ஆபீஸ் யூனிஃபார்மை மாத்திட்டாங்களா அது ஒரு பெரிய கதை அத முதல்ல சொல்லு

ஆனா புடவையோட ஓடிட்டாலே போனா போட்டுண்டா என் வருத்த இல்ல நீ வேலைக்கு போற இடத்துல இப்படி இடைஞ்சல் வருதேன்னுதா அம்மா எனக்கு இப்ப வேலை பத்தி எல்லாம் கவலை இல்ல அந்த புடவைய பத்தி தான் கவலை